Tamil Nadu அரசு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்.
வெறும் ஒரு மொட்டை கடுதாசி வச்சுக்கிட்டு
இங்க பாருங்க,
பாஜக உறுப்பினர், பாஜக உறுப்பினர், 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 கொஞ்சம் பேர் பொறுப்பாளர். ஏன்னா பைத்தியக்காரன். இந்த படுபா இந்த திமுக காரங்கிறது தப்பிக்கணும்னா இந்த மாதிரி ஆளுங்க இருந்தா தாங்க நாங்க தப்பிக்க முடியும். அதுக்காக தாங்க போட்டுக்கிறோம் சார்.
அறுபத்தாறு உயிர் போனதுக்கு காரணமே annamalai தான்.
சார் நம்ம நம்ம உண்மையிலேயே நம்மள அந்த லூஸ் உலகத்துல இருக்கிறோமா நம்ம?
தனிநபர் தாக்குதல் நடத்துறாரு அப்படிங்கிற உணர்வு இல்லாம நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு.
சார்
annamalai பேசினாரா, காங்கிரஸ்காரன் பேசினாரா, இல்ல திமுக காரன் பேசினாரா?
செல்வன் தான் முதல்ல கிளம்புறாரு, செல்வன் தான் கிளம்புறாரு.
செல்வன் தான் வந்து பேசினாரு.
என்ன மை அதை பேசணும்?
kuku seidhigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சார்ந்த மரியாதைக்குரிய காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய Airport moorthy அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முனைவர் திரு காமாட்சி நாயுடு ஐயா, இரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்கள் அவர்களுக்கு உண்டான அந்த போர் வந்து வார்த்தை போர் வந்து முற்றி இருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக selvaperundhagai அவர்கள் ஒரு புத்தகத்தை வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து காமிச்சார். இந்த வந்து இந்த புக்லெட் வச்சுருக்கேன், அதை பாருங்கள், தமிழ் பாஜகவினுடைய குற்ற பின்னணியில் உள்ள லிஸ்ட்டு நான் வச்சுருக்கேன், பல ஆயிரம் வழக்குகள் வந்து பின்னணியில் இருக்குது உங்களோட வழக்குகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கிரிமினல்ஸ் தான் அவங்க அவங்க கட்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. பிறகு annamalai அவர்கள் அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எப்போதும் போல் அவர் ஒரு ஒரு க விமர்சனத்தை முன்வைத்தார். selvaperundhagai தான் ஒரு முன்னாள் ரவுடி, அவர் அவரே முதல்ல குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் selvaperundhagai அவர்கள். இதுவரை காங்கிரஸ் வரலாற்றிலேயே எந்த ஒரு தலைவரும் குண்டர் சட்டத்தில் கைது செஞ்ச செஞ்சவர் வந்து யாராவது வச்சிருப்பாங்களா? இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் கட்சியை நீங்கள் வந்து சீண்டிங்க, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், சொல்ல வேண்டிய நிர்பந்தம்னா வேற ஒன்றும் இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வார்த்தை போர் வந்து ஒரு முற்றி ஒரு உச்சத்தில் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த இரு தலைவர்களுடைய மோதல்ல?
இல்ல, திரு annamalai அவர்கள் வந்து ரொம்ப பேசுறாரு, ரொம்ப ரொம்ப அதிகமா பேசுறாரு. அதாவது எங்க அப்பன் குதிருக்குள்ள ஒளியல அப்படின்னு சொல்லுவானுங்க இல்லையா, அது மாதிரி இவர் பண்ண ஆருத்ராவுடைய ஊழலுக்கு இவர் முந்திக்கிட்டு மத்தவங்க மேல அந்த பழிய போடுறாரு. இவர் முந்திக்கிட்டு மற்றவங்க மேல அந்த பழிய போடுறாரு. நீங்க selvaperundhagai சொன்னதுலயோ காட்டினதுலயோ ரிகார்ட்ஸ்ல ஒன்றும் தவறு இல்லை. எனக்கு கூட வந்து கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணதுலயே என்ன சொல்றாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியில இருநூற்றி அறுபத்தோரு குற்றவாளிகள்,
கவர்மெண்ட் என்ன கெசட்ல வெளியிட்டாங்க சார்?
இருநூற்றி அறுபத்தோரு குற்றவாளிகள் அவங்க பேர்ல எல்லாம் இங்க பாருங்க, இந்த அந்த இருக்கு, இந்த புக்கு இருக்கு.
இல்ல இல்ல இருங்க, இல்ல ஏங்க இருங்க, கவர்மெண்ட் எதனா கெசட்ல வெளியிட்டாங்களா இல்ல ஜீவோ எதனா போட்டாங்களாங்க?
இல்ல இல்ல தனி புக்கே போட்டிருக்காங்க சார்.
யார் போட்டது?
கவர்மெண்ட் புக்கே போட்டிருக்கு, தனி புக்கு கவர்மெண்ட் இந்த ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
இதா கவர்மெண்டா?
என்ன
இல்லையா, இந்த குற்ற பின்னணி எல்லாம் கையாளுவது வந்து காவல்துறையா இல்லது அரசு துறையா?
கவர்மெண்டா?
இது எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல இல்ல இது காவல்துறையில இருந்து இந்த குற்றம் அதான் அதாவது தமிழ்நாடு அரசு
அப்போ தெளிவா கொஞ்சம் அழுத்த திருத்தமா சொல்லுங்க.
அதுல
காவல்துறை
காவல்துறை
ஐயா இதை வெளியிட யார் போட்டு பாருங்க, வாங்கி பாருங்க.
செல்வ பெருந்தகையா?
சார்.
ஓ, அவர் பிரஸ் மீட்ல கொடுத்த அந்த புக்லெட் ஐயா?
ஏங்க இருங்க, ஏங்க பதறீங்க? வெளியீடுன்னு Tamil Nadu காவல்துறைன்னு போட்டுக்குதா என்னன்னு போட்டுக்குது?
இது வந்து தமிழ்நாடு அரசு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் பாருங்க.
என்ன வெளியீடு மொட்டை கட்டாசி மாதிரி இருக்குது.
மாமா அவங்க உளவுத்துறையில இருந்து கொடுத்தது நாங்க கொடுத்தோம் வச்சோம். இங்க பாருங்க, நாங்க இங்க எழுதி முப்பத்தி ரெண்டு பக்கம் உளவுத்துறையினுடைய அறிக்கை.
வேற உளவுத்துறை டிஐஜி கைது போட்டுக்கிறாரா?
அது அது அதெல்லாம்
இல்லையா, நான் கூட எழுதுவேன் பேனாவில, பேனாவில என்னால கூட எழுத முடியும்,
இல்ல
இல்ல இந்த புக்ல இருக்கு.
என்கிட்டயும் பேனா இருக்கு.
ஏங்க இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க, இதெல்லாம் புக்கு எதனா இருக்கா?
இருங்க,
எந்த புக் எடுத்தாலும் அது எங்க அச்சிடப்பட்டது, ஆத்தர் யாரு, என்ன விலை, எத்தனாவது பிரிண்ட், முதல் பதிப்பா ரெண்டாவது பதிப்பா ஏதாவது இருக்குல்ல. வெறும் ஒரு மொட்டை கடுதாசி வச்சுக்கிட்டு
இங்க பாருங்க, இங்க பாருங்க, மொட்டை கடிதாசு இல்ல. இந்த இதுல இருக்க உங்க பேர்ல வழக்கு யா ஒருத்தர் பேர்லயாவது வழக்கு இல்லைன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை அத அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
நாம இங்க பாருங்க, நான் சூசைட் பண்ணிக்கிறேங்க. என்ன இதுல இருக்கவங்க பூரா குற்ற பின்னணி உள்ளவங்க தான். அது வந்து எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு, சார்ஜ் ஷீட் பெண்டிங்ல இருக்கு. அவங்க எல்லாம் சிறையில பாதி பேர் இருக்காங்க, பாதி பேர் வெளியில இருக்காங்க.
நான் சார் நான் அதுக்குள்ளேயே போல சார்.
புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் எதுக்குள்ள போறீங்க?
இது வெளியீடு யாரு?
வெளியீடுன்னா நான்
இன்னும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது வேற.
தமிழ்நாடு அரசுல பெறப்பட்ட தகவலினுடைய அடிப்படையில தயாரிப்பு செய்யப்பட்ட புத்தகம் எது?
தமிழ்நாடு அரசுக்கு அதான் வேலையா? அதான் வேலையா?
தமிழ்நாடு அரசு யார்கிட்ட கேட்டாலும் கொடுப்பாங்க. இப்ப நீங்க கேட்டீங்கன்னாலும் கொடுப்பாங்க.
இப்ப நீங்க அது எப்படி என்னங்க இது?
என்ன
இல்ல நீங்க என்னதான் நினைக்கிறீங்க ஜனங்களை பத்தி?
என்ன ஜனங்களை பத்தி என்ன நினைக்கிறோம்?
நீங்க எது சொன்னாலும் நான் வந்து ஜனங்க
இங்க பாருங்க, இதுல இருக்கவங்க குற்றவாளிகளா இல்லையா? இருநூத்தி எழுபத்தோரு குற்றவாளிகள் இருக்காங்களா இல்லையா?
ஏங்க ஏங்க இதுல ஏங்க இதுல இல்லாத கூட இருப்பான். இது எவ்வளவு வருது?
இருநூத்தி எத்தனை ஐயா சொன்னீங்க?
இருநூத்தி எழுபத்தி ஒண்ணு. இங்க இங்க பாருங்க, கூட்டி இங்க போட்டிருக்கு இந்த மொத பக்கத்துல பாருங்க.
ஆ சரி, ஒண்ணு ஐநூறு கூட இருக்கும். என்னன்ற
ஐயா இது இல்லையா, அப்போ வந்து ரவுடிகளோட கூடாதுன்னு
இப்படி பேசுனா அப்புறம் என்ன சொல்றது?
இல்ல இருங்க இருங்க இருங்க.
நீங்களே ஒத்துக்கிறீங்களா ஐயா?
ஆஹ்
இங்க பாருங்க, பாஜக உறுப்பினர், பாஜக உறுப்பினர், பாஜக உறுப்பினர், பாஜக உறுப்பினர், பாஜக உறுப்பினர், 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 கொஞ்சம் பேர் பொறுப்பாளர். ஏன்னா பைத்தியக்கார அப்புறம் வாயில என்ன வரப்போகுது? ஒருத்தன் ஒரு கட்சியில உறுப்பினர் ஆகலாம், நீ போய் போலீஸ்ல என்ஓசி வாங்கிடுவா, அப்பதான் எங்க கட்சியில வந்து உறுப்பினர் பட்டி வந்துடும். சும்மா மிஸ்கால் கொடுத்தா உறுப்பினர் ஆகலாம். ஆஹ் என்னது இது? நான் இப்ப இப்ப நான் ஒரு இது இந்த இந்த இது சொன்ன பிறகுதான் நான் வந்து ஒரு பிஜேபி காரர் ஒருத்தர் வந்தார். நான் ஒரு ஸ்டுடியோல போய் தான் இப்போ எதிரில் அவர் பேட்டி கொடுத்துட்டு வந்தார். ஏங்க இந்த மாதிரி என்னங்க இந்த மாதிரிலாம் சொல்றாங்களா? ஏங்க இந்த படுபா இந்த திமுக காரங்க தப்பிக்கணும்னா இந்த மாதிரி ஆளுங்க இருந்தா தாங்க நாங்க தப்பிக்க முடியும், அதுக்காக தாங்க போட்டுக்கிறோம்.
சார், நான் இதை மறுக்கிறேன் சார், இதை கண்டிக்கிறோம் சார். நீங்க எங்களை வந்து தவறாக பேசுறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க ரொம்ப மட்டரகமா சித்தரிக்கிறீங்க. இது தவறு.
இப்ப நானா சொன்னேன்,
இல்ல சார், அதுதான் காவல்துறை இருக்கு, நம்ம நீதிமன்றங்கள் இருக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு
அது வேறங்க, அது வேறங்க. இப்ப ஜெயலலிதா அம்மையார் ஸ்ரீரங்கத்தில் நின்னார். ம் ஸ்ரீரங்கத்துல ஜெயலலிதா அம்மையாரை தோற்கடிக்கிற பொறுப்பு யார்கிட்ட கொடுக்கப்பட்டது சொல்லுங்க? நேரு கிட்டயா, அவங்க தம்பி ராமஜெயம் கிட்டயா? ஏன் ராமஜெயம் கிட்ட கொடுத்தாங்க? நேரு தானே பொறுப்பாளரு, நேரு தானே கட்சியோட இவரு, எப்படி இதை கொடுத்தாங்க? இதுக்கு மட்டும் நீங்க விளக்கம் சொல்லுங்க.
ஏங்க, பணிக்குழு ஒவ்வொருத்தருக்கும் பணிக்குழு அமைக்கிறது சகஜம்தாங்க.
ஏன் ஏன் அதை பர்டிகுலர்
தேர்தல் பணிக்குழு அவருக்கு அவர் தலைமையில பணிக்குழு அமைச்சாங்க. அது என்ன தப்பு?
ராமஜெயத்தை எதற்காக நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள்?
இங்க பாருங்க,
ஜெயலலிதாவை தேர்தலில் தோற்கடிக்கணும், அந்த அம்மையார் தோற்கடிக்கணும்
இங்க பாருங்க, அவரு வந்து தேர்தல் பணிக்குழுவுல அவர் தான் தலைவரா போட்டு அவர் அந்த ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு பண்ணாரு, அவ்வளவுதான்.
இல்ல. அவர் வந்து ஸ்ரீரங்கம் தொகுதியில அம்மையார் நிற்பதால் வந்து நம்ம ராமஜெயம் வந்து பெரிய பக்தரு, அந்த பக்தரு ஸ்ரீரங்கம் கோயில போய் சேவிச்சுட்டு வந்தாருன்னா இந்த அம்மா தோத்துருவாங்கன்றதுக்காக அவர் போட்டாங்களா?
அப்புறம் எதுக்கு போட்டாங்க? எதுக்குங்க போட்டாங்க? என்ன பேசுறீங்க?
இந்த சவுண்ட் எல்லாம்
அவரு ஒரு கல்வியாளர், கல்வி தந்தை.
யாரு?
ராமஜெயம் யாருங்க? ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி, ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, ரெண்டு காலேஜ், மூணு காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு.
அவர்
இவ்வளவும் அவர் தான் தாளாளர், செயலாளர்.
ஜெகத்ரட்சன் ஐயா கிட்ட இருக்கு எல்லாமே.
இருங்க, ஏங்க அவர்கிட்ட ஏதோ ஒரு பொருளை காணுமா?
என்ன பொருளை காணாம்? அவரையே காணாமே, அவரையே கொண்டு விட்டீங்களே. ஜெயலலிதா அம்மையாருடைய தூண்டுதலின் பேர்ல தான் ராமஜெயம் கொலை செய்யப்பட்டார், உறுதியாக நம்பப்படுகிறது.
ஏங்க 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 அவரு
தகவல்
இல்லையா, இப்போ மூன்று ஆண்டுகள் நீங்க இருக்கீங்க, ஆனா அது அதுல கூட துப்பு கிடைக்கல எதுவுமே
கிடைச்சிருக்கு
துப்பு கிடைக்காம இல்ல, துப்பு கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் யாரெல்லாம் கைது செய்யப்படுவாங்கன்னு பொறுத்து இருந்து பாருங்க.
இல்லையா? இப்போ வந்து இப்போ மூர்த்தி சார் சொல்றாரு ஒரு விஷயத்த, இப்போ இது எல்லாம் வந்து உறுப்பினர் உறுப்பினர் உறுப்பினர்னு சொல்லி போற போக்கில் எவனோ இப்போ யார் வேணாலும் இப்போ மிஸ்டு கால் மூலியமாகவும் இப்போ சேரலாம். இப்போ அவ்வளோ இலகுவாகி போச்சு இல்லையா? இப்போ உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்போ யாரெல்லாம் சேர விரும்புறாங்களோ அவங்க இலகுவா வந்து உறுப்பினராக இணை இணைவதற்கான வழிகள் இருக்கா இல்லையா?
சார் சார் இப்ப ஒரு உதாரணம் சார். இப்ப வந்து நம்ம நாம் தமிழர் அங்கங்க உறுப்பினர் சேர்ப்பு முகாம் போடுறாங்க. அந்த ஆதார் கார்டை கூட கொடுத்தா அவங்க ஒரு உறுப்பினர் நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க சார். இப்ப விஜய் வந்து நான் ஆன்லைன்ல வந்து ஓப்பன் பண்ணி விட்டோடனே வந்து பூந்துட்டானுங்க ஒரு எண்பது லட்சம் பேரா ஒரு கோடி என்னமோ சொன்னாங்கல்ல.
ஒரு கோடின்னு சொன்னாங்க
அப்போ இது எப்படி சார் இது?
இல்லையா? இப்போ வந்து எல்லாரும் வந்து யார் வேணாலும் இணையலாம் ஒரு கட்சியில, அது இலகுவாகி போச்சு.
இல்ல நீங்க உங்க உங்க சார் திமுகவின் பைலாவில்
இங்க பாரு, இவ இவங்க இவங்க எல்லாம் வந்து அப்படி இணையல. நேரடியா மாநில தலைவர் திரு annamalai வந்ததுக்கு அப்புறம் அவங்கள நேரடியா சந்திச்சு அவருக்கு பொன்னாடை போற்றி அவருக்கு செய்ய வேண்டிய சாஸ்திரங்கள் எல்லாம் செஞ்சு இணையப்பட்டாங்க.
சரி, ஒவ்வொரு ஆளையா போய் annamalai உருவுனாரா?
யாரு உரு annamalai உருவணும்னு அவசியம் இல்ல, தனக்கு பாதுகாப்பு தேடி எல்லாம் அங்க போயிட்டான்.
யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடினாரா? அதுதான் அதுதான் இப்ப மெயின்.
Tamil Nadu அதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையும் இங்க பாருங்க, இங்க பாருங்க பாருங்க இது வந்து எந்த இயர்ல இருந்து போட்டிருக்கு பாருங்க.
ஐயோ, இன்னும் அதிமுக அவரை சேர்த்துக்கிறீங்க? அதெல்லாம் நான் கேட்கல.
ஆஹ்
annamalaikகு பிஜேபிக்கு யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேவைப்பட்டது?
காவல்துறையில இருந்து பாதுகாப்பு.
ரவுடி காவல்துறை சண்டை போட்டுருவானா?
எது? இங்க பாருங்க
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரவுடி ஓட்டுருவான். ரவுடியோட ரவுடி வந்தா தான் நிப்பான். போலீஸ் வந்தா ரவுடி ஓட்டுருவான்.
சார், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? திமுக இருக்கவன் ரவுடியா இருக்கான்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
நீங்க நீங்க தான் சொன்னீங்க பாதுகாப்பு தேடி இவர் போட்டாருன்னீங்க.
நான் என்ன சொன்னேன்? ஆமா,
யாருக்கிட்டயா பாதுகாப்புன்னு நான் கேக்குறேன்.
பாதுகாப்பு இன்னைக்கு நடுவண் அரசு அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நடுவண் அரசு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால annamalai எல்லாத்தையும் பாதுகாக்கிறாரு.
இல்ல மீண்டும் டெல்லிக்கு போயிட்டீங்க
நான் கேக்குறேன்.
ஆமா, அவங்க ஏ பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்றான் அப்படின்னா எதனால சேர்றான்?
நான் இருங்க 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 இருங்க.
பாதுகாப்பு தேடிதான் போறான். ஆஹ் என்ன இருங்க சொல்லுங்க.
ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக annamalai எல்லாத்தையும் சேர்த்துட்டாருன்னு சொன்னீங்கல்ல, யார்கிட்ட இருந்து யாருக்கு பாதுகாப்பு கேட்டாரு?
ஆமா, ஏங்க, காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்க போய் அடைக்கலம் வாங்குறாங்க பாரதிய ஜனதா, பாரதிய ரவுடிகள்.
யார் ஆகுறான்? யார் ஆகுறான்? ரவுடிகள் ஆகுறான்.
ஆமா, annamalai annamalai அவர்களுக்கு புகலிடம் தர்றார்.
annamalai ஆகுனாரா? இப்போ இப்ப இதுல இருக்கிறவ எல்லாருக்கும் எப்பா ஆளுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா இல்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா நான் கொடுத்து நீங்க எல்லாம் போய் திமுகவுல சேருங்கடா அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்க, நீங்க சேர்க்க மாட்டீங்க?
சேர்க்க மாட்டோம்,
அடப்பாவீங்களா?
நாங்க சேர்க்க மாட்டோங்க.
ஏங்க ஐயா
திமுக அவ்வளவு ஈஸியா யாரும் உறுப்பினரா சேர முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
ஷோ. ஆமா, போதை பொருள் விற்கிறவன்.
இல்லையா? அந்த ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலை செய்த இந்த முதல்ல எட்டு பேர் சரணடைஞ்சாங்களே, அதுல ஒருவர் கூட முன்னாள் அமைச்சர் நாசர் அவரோட இருந்த புகைப்படம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு ஐயா.
ஏப்பா நீ இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம்
ஏற்கனவே கள்ளச்சாராயத்துல அவரு நம்ம இவரோட செஞ்சி மஸ்தான் கூட இருந்த படத்தை கூட தான் போட்டு ட்ரோல் பண்ணானுங்க.
சரி
இதெல்லாம் வந்து சகஜம், புரிஞ்சுக்கோ.
இல்லையா? செஞ்சி மஸ்தான் மேல அந்த அலிகேஷன் இருந்துச்சு. பிறகு நீங்க அந்த மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் விட்டு நீக்கி நீங்க அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்களுடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் கடந்த மாதம் ஒரு அவதூறு சொல்றாரு, இந்த மாதிரி annamalai அவரோட தூண்டுதலின் பேர்ல தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சினாங்க, அவங்க தான் வந்து வித்து இந்த மாதிரி நாசமா போச்சு, அறுபத்தஞ்சு உயிர்கள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்க ஆர் எஸ் பாரதி பேசியிருக்காரு.
ஆமா, உண்மைதானே.
இன்றைய தினம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல போய் annamalai அவர்கள் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு, அவதூறு வழக்கு. இது வந்து என் மீது கூறப்பட்ட அவதூறுன்னு சொல்லி.
சார்
பாப்பா அவதூறு வழக்கு தானே தொடுத்திருக்காரு. வழக்குல தீர்ப்பு வந்துருச்சா?
தீர்ப்பு வரலையே
தீர்ப்பு வந்துருச்சாயா?
அப்ப நீங்க சொல்றீங்க annamalai தான் திட்டமிட்டு அறுபத்தஞ்சு உயிரிழப்புகளுக்கு காரணம்,
சார்.
அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு இன்னைக்கு இன்னைக்கு அறுபத்தி ஆறு
அவருக்கு தூண்டுதல். ஆஹ் இந்த இன்னையோட ஆஹ் இன்னையோட அறுபத்தாறு annamalai தான் காரணம்.
சார்
அறுபத்தாறு உயிர் போனதுக்கு காரணமே annamalai தான்.
நம்ம நம்ம உண்மையிலேயே நம்மள அந்த லூஸ் உலகத்துல இருக்கிறோமா? நம்ம நான் என்ன சொல்றேன், இந்த இந்த தடித்து வாங்க கொஞ்சம்.
இல்ல இந்த தடித்த வார்த்தைகள் வேண்டாம்.
சரி, மெலிசான லூஸ் உலகத்துல இருக்கிறோம் போதுமா?
நான் என்ன சொல்றேன், இவ்வளவு ரவுடி வந்து பாஜக இருக்கிறான்னு சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டுல ஆட்சி உங்ககிட்ட இருக்குல்ல, இந்த ரவுடி பயல்கள்லாம் கட்சியில் சேர்வதற்கு முன்னால் என்ன வேலையை செஞ்சிருந்தாங்களோ அதே வேலையை கட்சியில் சேர்ந்த பிறகு செஞ்சிருந்தாங்கன்னா இவனை பிடிச்சி உள்ள போட்டீங்கன்னா பாஜக பிரமுகர் கைதுன்னு உங்களுக்கு ஒரு செய்தி வரும்ல. இது உலகம் முழு இதை ஊர் முழுக்க வந்து பாஜக ஒரு எதிரான போக்கை உண்டு பண்ணும்ல. ஏன் பண்ணல?
இப்போ இப்போ அண்மை செய்தி கூட பாக்குறோம், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரவுடிகளை வந்து பட்டியல் போட்டிருக்கு தமிழ்நாடு காவல்துறை.
சரி, ஆமா சேர்த்துங்க.
தென் மாவட்டங்கள், குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ம் அவங்கெல்லாம் இப்போ வந்து இனிமே கண்காணிப்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஓ இதை சேர்த்துங்க சார், இந்த லிஸ்ட்டை சேர்த்துங்க சார். சார் சேர்த்துங்க சார். இவன் அதே வேலையை இவன் செஞ்சாங்கன்னா சேர்த்துங்க சார், நல்லது தானே சார்.
ம் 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 ம்
உங்களில் யோகியன் எவனோ அவன் முதல் கல்லை எறிங்க சார்.
ம் இல்லை சார், இப்போ மேடம் தமிழிசை அவர்களும் வந்து சென்ற மாதம் வந்து சொன்னாங்க, நான் இருக்கும்போது யாட்சிக்கு இருந்துச்சு, அவ்வளவு சீக்கிரத்துல வந்துட முடியாது, இப்ப குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கெல்லாம் ஈஸியா அடைக்கலம் கிடைக்குதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல.
சார் அது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை சார். சார் அது அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனை, அவங்களுக்குள்ள பிரச்சனை. நான் நான் என்ன சொல்றேன், ரவுடி மனுஷன் கிடையாதா? ஒரு ரவுடியை இன்னொரு ரவுடி வந்து வெட்டிடுறான் சார். ஒரு ரவுடி ஒரு ரவுடி வெட்டினான்னு எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா சார்? போடுவீங்கல்ல. அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் மனித உரிமைகள் இருக்குல்ல. அவனோட குற்ற நடவடிக்கையிலிருந்து அவன் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இவர் நாலு கேஸ் ஏற்கனவே வாங்கியிருக்காரு, இப்ப அந்த ஊர்ல ஒரு கொலை நடந்துக்குது, சரி நாலு வாங்கியிருக்காரு, ஒண்ணு சேர்த்து போட்டு விட்டுருங்க. இது எப்படி? அந்த சம்பவத்தில் அவன் சம்பந்தப்பட்டிருக்கணும். நீங்க சொல்ற குற்றவாளிகள் இங்க வந்து அந்த குற்ற செயல் ஈடுபட்டா பிடிக்கலாம் சார். அதுக்கு தானே சார் உங்களுக்கு போலீஸு. நான் குற்றவாளிகளை நான் வந்து சொல்லல. இது சார் இது எல்லாத்துலயும் இருக்கும். இது வந்து எவ்வளவு வருது? இருநூத்தி சில்லறை வருது இல்ல? நீங்க திமுக எடுங்க சார். கம்யூனிஸ்ட்ல இருக்கான் பொறுக்கி பைய, புறம்போக்கு பயலுவா, கொலை பண்றவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ஊர்த்தாலியா இருக்கிறவன்.
நீங்க கேரளால சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி செய்திகளை வரும்.
தமிழ தர்மபுரி பக்கத்துல நான் அந்த பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் மேல இல்ல, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மேல நான் கொஞ்சம் நம்பிக்கை கொண்டவன். அதனால நான் அந்த பேரை சொல்லல. ஏன் தா கிருஷ்ணன் யார் கொலை பண்றது? எந்த ரவுடி பண்ணது? யார் சார் பண்ணா?
திமுகவை சேர்ந்த தா கிருஷ்ணன் அவர்கள்.
கவுன்சில் லீலாவதி யார் பண்ணா? எம்ஜிஆர் காலத்துல இருந்து எடுக்கட்டுமா? அதால அப்படிதான் ஏதாவது ஒரு பாதுகாப்புக்கு வேண்டி ஒருத்தன் போவான் சார். சரி இது வரைக்கும் என்னமோ பண்ணிட்டோம், சரி எங்கேயாவது போய் ஒரு பக்கம் சேருவோம் அப்படின்னு. இப்ப நீங்களா போய் போலீஸ்ல என்ஓசி வாங்கி கட்சியில சேர்க்கிற மாதிரியும்.
சார் கொஞ்சம் ஒரு நிமிஷம் மன்னிங்க. ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வந்திருக்கார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவரா பொறுப்பேற்றிருக்காரு.
ம்
அவரை வந்து இந்த மாதிரி ஒரு தனிநபர் தாக்குதல் நடத்துறாரு அப்படிங்கிற உணர்வு இல்லாம நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு என்ன தள்ளுறீங்க சார்.
அதே மாதிரி சார், அதே ப ரஞ்சித் என்ன சொல்றாரு, பட்டியலின தலைவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்ல, தலித் விரோத போக்கு தான் இங்க நடக்குது ஆட்சி அப்படின்னு சொல்றாரு.
அதான் இந்த பாரு, ஒரு டெல்லியில ஆளுகிற ஒரு டெல்லி ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆட்சியில அங்க வைக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் தானே இந்த பட்டியலின தலைவரை தவறுதலா பேசுறாரு. வேற யார் பேசுறா? அவர் தானே பேசுறாரு.
இப்ப
தீண்டாமை ஒழிப்பு ஏன் அவர் மேல ஏன் தீண்டாமை வழக்கு இன்னும் இதுவரை அன்டச்சபிலிட்டி வழக்கு பண்ணல?
இல்ல எனக்கு புரியல, என்ன அவரு அவர் என்ன சாதி ரீதியா
அவதூறு பேசியிருக்காரு, அவதூறு பேசியிருக்காரு. selvaperundhagaiyயே அவதூறா பேசியிருக்காரு. அவர் மீது கண்டிப்பா வந்து தீண்டாமை ஒழிப்பு வழக்கு தொடுக்கணும்.
சார்? அவர் வந்து அவர் கூட மறுக்கல சார், அந்த வழக்குகள்லாம் சுட்டி காட்டியிருக்காரு. இதெல்லாம் எப்படி போடப்பட்டது, உங்க ஆட்சியில வாஜ்பாய் இருந்த போது ரெண்டாயிரத்தி மூணுல ஆர்எஸ்எஸ் காரங்க போட்டதுன்னு அவர் மறுக்கல.
ஆர்எஸ்எஸ்
அந்த நீங்க சொன்ன விஷயத்த மறுக்கல அவரு, மாறாக அவர் விளக்கம் தான் கொடுக்குறாரு. அதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்ற தீண்டாமை வந்து தாக்குதல் உட்படுத்தப்பட்டிருக்காரா அப்படின்னு சொல்றீங்க.
இப்போ
என்ன தீண்டாமையில அவர் தாக்குதல் ஜாதி ரீதியில இது பண்ணாரா, என்ன பண்ணாரு? நீங்க சொல்ல விளக்கம் சார்.
அப்படியேதான் பேசுறாரு. இதே இது வேற ஒரு ஜாதியை சேர்ந்த தலைவரா இருந்தாலும் பேசியிருப்பாரா?
அவர் தொடர்ந்து ஆளும் ஆளுங்கட்சியை தொடர்ந்து விமர்சிக்கிறாரு annamalai அவர்கள், எடப்பாடியை கூட விமர்சிக்கிறாரு.
இங்க பாரு,
அவர் சொந்த இப்ப நீ உங்க உங்க மாநில சொல்றேன், சொந்த கட்சிக்காரர் எடப்பாடியை கூட விமர்சிக்கிறாரு.
சார் சார் நீங்க இதுல இது இது எங்க இருந்து ஆரம்பிச்சது?
ம்
இந்த மாதிரி வந்து இந்த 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 ஆம்ஸ்ட்ராங் கொலையில இந்த குற்றவாளிகள் இந்த சம்மந்தப்பட்ட இந்த கோல்டு நிறுவனத்துல சம்மந்தப்பட்டு பேசுறாங்க, அதனால இது இதை வந்து இதுக்கு பிஜேபிக்கும் தொடர்பு இருக்க மாதிரி பேசி அதை விசாரிக்கணும்னு சொல்றாரு. அண்ணா மட்டும் அந்த கொஸ்டின் கேட்கறாங்க, ஏங்க இந்த மாதிரி ரவுடிசன் இந்த மாதிரியான ஆட்கள் அதை கலெக்டர் எனக்கு தெரியாதுங்க, அவர் ஏற்கனவே ஹிஸ்டரி ஸ்ட்ரீட்ல இருந்தவர், அவருக்கு கொண்டா தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு ரவுடியை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
இங்க இருந்தா இது ஸ்டார்ட் ஆகுது.
எதுக்கு அவரு சொல்லணும்? எனக்கு தெரியாதுங்க, அவர்கிட்ட வேணா கேட்டுக்கோங்கன்னு வேணா சொல்லிருக்கலாம். அவர் தான் ஏற்கனவே ரவுடி லிஸ்ட்ல இருந்தவரு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னா என்ன அர்த்தம்?
இப்ப
இல்ல சார், குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்காருல்ல அவரு.
குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டு ஹைகோர்ட்ல விடுதலை செய்யப்பட்டது.
ம் இல்ல சார், அப்படி பார்த்தா எல்லா குண்ட இல்ல இல்ல சார், அப்படி பார்த்தா எல் இல்ல சார், அப்படி பார்த்தா எல்லா குண்டர் சட்டமும் குவாஷ் ஆக வாய்ப்பு இருக்கு.
அவருக்கு தண்டனை வழங்கப்படல, தண்டனை வழங்கப்படலையா? சும்மா நிப்பாட்டியா, ரொம்ப ஓவரா பேசுறீங்க. இங்க பாரு,
இப்போ சவுக்கு சங்கரோட வழக்கு வந்திருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு, அந்த நீதிபதியே இப்ப விலகி இருக்காரு விசாரிக்க மாட்டேன்னு சொல்லி.
சார் சார் இப்போ ஏதோ ஒரு டாக்டர் நல்லா ஃபேமஸான சுப்பையா டாக்டரா, சுப்பையா அந்த நம்ம ஆழ்வார்பேட்டை பார்த்துட்டு நடந்த கொலையில, அது அந்த கொலை நடந்தப்போ பெரிய பரபரப்பா பரபரப்பா பேசப்பட்ட கொலை வழக்கு.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு
இன்னைக்கு எல்லா கொலை குற்றவாளியும் விடுதலை ஆயிட்டாங்க.
எல்லா கொலை குற்றவாளிகளும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அப்போ சுப்பையாவை கொன்னது யார்? சுப்பையா தானாவே செத்துட்டாரா சொல்லுங்க. சரி, இந்த குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லிடுறேன் சார், நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். எல்லா கொலை கேஸும் பல கேசுகள் அந்த மாதிரி தான் விடுதலை ஆகுது. அப்போ இந்த அக்யூஸ்டுகள் வந்து இவங்க இல்லைன்னா அப்போ உண்மையில் சுப்பையாவை கொன்றது யார்? அடுத்த விசாரணை தொடங்கணும்ல, சொல்லுங்க.
அது காவல்துறை பார்த்துக்கோ, காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் கண்டிப்பா.
என்ன
இதோட வச்சு மூடாது.
உண்மையிலே ஐயாவுக்கு விவரம் தெரியுதா இல்லையா?
ஏங்க இவன் குற்றவாளி இல்லைன்னு சொன்னாக்கா உண்மையான குற்றவாளி யாருங்கிறத இன்னும் அவங்க இது பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணி கண்டுபிடிப்பாங்க.
ஆஹ் என்ன பண்ணுவாங்க? என்ன ஒரு
அதை கண்டுபிடிக்க சொல்லிதான் நீதிமன்றம் சொல்லி இருக்கு.
இல்லையா, சிசிடிவி காட்சி கூட கூட இருக்கு அவர் அந்த கொலை செய்த சந்த சம்பவத்துக்கு.
சார் நீங்க அதையே விடுங்க சார், ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் கொலை சார், கொலையாளிகள் விடுதலை ஆவாங்க சார்.
அப்படி இருந்தும் கூட ம் ம்
அப்போ அவனை கொலை பண்ணது யார் சார்?
அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல,
அதுக்கு காவல்துறை கண்டுபிடிக்கும்.
அந்த மாதிரி சிஸ்டம் இல்லைங்க
அந்த காவல்துறையுடைய ஸ்லாக்னஸ்னால தானே அந்த சுப்பையா மருத்துவர் அவர்களுடைய அந்த கொலையில வந்து
சார். அந்த அந்த சார் அந்த சிஸ்டமே இல்லை. ஒரு மீது குற்றம் சாட்டப்பட்டால் அதாவது அந்த சரியா நிரூபிக்கப்படலன்றத அந்த சாதகத்தை குற்றவாளிக்கு தந்து அவனை விடுதலை செய்யறோம் சார், விடுதலை ஆயிடலாம் சார். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
செத்ததுக்கு என்ன தீர்வு? எவன் செத்தா, எவனை கொன்னா, அவனை யார் கொன்னா?
அதை கண்டுபிடிக்கணும், காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும்.
ஏங்க பல வருஷமா அந்த மாதிரி சிஸ்டம் இல்லைங்க, கிடையாதுங்க.
கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அதோட வச்சு முடிச்சுக்குவாங்களா?
ஆஸ் அ வழக்கு ஆஸ் அ லாயரா சார் சொல்றாரு.
அதோட அப்படியே
அவ்வளவுதான். செத்தவன் செத்தவன் தான், தாலி அத்தவன் அர்த்தவன் தான்.
ஓ
என்ன ஓ ஆ
அப்படியா? சோ அதான் இந்த ரவுடிகளுக்கெல்லாம் இலக்காரமா போச்சு.
இல்லையா
கொலை பண்ண வேண்டியது, வக்கீலுக்கு காசு கொடுக்க வேண்டியது, ஓட்டை தாண்டி பூந்து
ம் அவ்வளவுதான்
ஐயா, சமூக
இது பண்ணிக்க வேண்டியது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வலைத்தளங்கள்ல இன்னொரு விஷயமும் வைரல் ஆயிட்டு இருக்குது பாக்குறோம் ஐயா. இப்போ வந்து நம்ம பாரதிய ஜனதாவுல வந்து சுட்டி காட்டுறோம் இவ்வளவு.
இப்ப தாகிருஷ்ணன் கொலை வழக்கு எப்படி விடுதலை ஆச்சு?
ம்
எத்தனை எத்தனை வருஷம் கழிச்சு சார் விடுதலை ஆச்சு?
தாகிருஷ்ணன் எப்படி செத்தான்? இருங்க இருங்க, ஏங்க எத்தனை வருஷமா தாகிருஷ்ணன் யாருங்க கொன்னாப்போ? எப்படி அவன் செத்தான் வந்தாலும் சொல்லுமா, பேசுவோமா?
ம் ம்
ஏன் இங்க இருந்து கேஸ் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போச்சு? பேசுவோமா?
ம் அதே போல ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க குற்ற பின்னணி உடையவர்கள் இவர்கள் எல்லாம், குறிப்பா இன்னும் சொல்ல போனா ஆம்ஸ்ட்ராங்க கூட சொன்னீங்க, அவரு கூட முன்பு கட்ட பஞ்சாயத்து செய்தவர், என்னோட டிபேட்லயே நீங்க கூட பதிவு செஞ்சிருந்தீங்க. அவரும் இந்த இந்த பல வழக்குகள்லாம் தொடர்பு இருந்திருக்கு அவருக்கும், பேச்சு அடிபட்டுச்சு அப்படின்ற விஷயமும் சொன்னீங்க. இந்த சமயத்துல நம்ம மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய குற்ற பின்னணியும் வந்து வைரலா பரவுறதை பாக்குறோம். அவர் மீதும் பல குற்ற பின்னணிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம போட்டா கூட காமிக்கலாம்.
ஆற்காடு சுரேஷ் போட்டோ வந்து இது பாத்தீங்களா?
அவர் மேல கூட குற்ற பின்னணி இருக்குன்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவருடைய முன்னாள் மனைவி நிலவுமொழி செந்தாமரை அவர்கள் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல பதிவிட்டு இருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து நீங்க சொல்றீங்க குற்ற பின்னணி உடையவர், அவர் ரவுடியை போல சித்தரிக்கிறீங்க திமுகவினர், ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்களுடைய குற்ற பின்னணி என்னன்னு சொல்லவான்னு சொல்லி அவங்க வந்து பதிவிட்டு இருக்கிறாங்க.
எந்த கேஸ்ல எதுல அவரு தண்டிக்கப்பட்டாரு சொல்லுங்க?
ஆமா, இவருக்கு எடுத்து நோட்டுங்க
எந்த கேஸ்ல தண்டிக்கப்பட்டாரு?
சார். பாஜகவை பாஜகவை பாலியல் கட்சின்றாங்கல்ல, ஒரு வீடியோ தலையை பிடிச்சி லிங்கு உள்ள விட்டான் ஒருத்தன். இல்ல ஒருத்தர் மேன்மிகு மரியாதைக்குரியவர் ஐயா மாதிரி தான் இருக்கும். ஐயா கொஞ்சம் முடி வச்சா அந்த ஃபேஸ் மேட்ச் ஆகிடும்.
இப்ப என்ன வாங்குறாரு? மாண்புமிகு மரியாதை மிகு என்ன என்ன கதை விட்டுங்கிறாங்க. ஒரு பெரிய கட்சியில இன்னும் இரநூறு பேர் வந்து குற்ற இது ஆக்சுவலி இது இதுல இதுல யார் தெரியுமா வந்து இதை இதை வடிவமைத்தவர்கள், இதை அச்சிட்டவர், இதை தொகுத்தவர், இதை வெளியிட்டவர் பேர் போடல. பேர் போட்டிருந்தா இந்நேரம் மோகம் உள்ள போயிருப்பான், உள்ள போயிருப்பான் சட்டப்படி. இது ஒரு மொட்டை கடுதாசி மாதிரி நீங்க உலாவறதெல்லாம் தப்பிக்கிறாங்க. ஐயா கையில இருக்குது தப்பிக்கிறாரு. இதை ஒன்னா காமாட்சி நாயுடு போட்டவன் கேஸை கொடுத்து ஐயா உள்ள வைக்கிறேன் இல்ல பார்.
அடடடடா,
ஐயா அப்ப நீங்க இப்ப தயாரா ஐயா? இதுக்கு வந்து நீங்க கிளைம் பண்ண
போடுங்க
இங்க பாரு,
நீங்க கிளைம் பண்ண தயாரா இந்த முட்டை
போடுங்க
இங்க பாரு, இந்த
கடிதாசிக்கு?
சார்.
லிஸ்ட்ல இருக்கவங்க பூரா குற்றவாளிகள் தான்.
இதுல குற்றவாளிகள்னு பாஜக உறுப்பினர் ஒருத்தரை போட்டிருக்காங்க சார். இப்ப இந்த பல பேரை போட்டிருக்கான். என்னை தனிநபரை கொச்சைப்படுத்தி நீ யாரா? நான் குற்றவாளி இன்னுமோ? என்னை எதை வச்சு நீ குற்றவாளின்ற? என்னை எதை வச்சு ரவுடிங்கிற?
நீதிமன்றத்துல வெர்டிக்ட் வந்துச்சுன்னா ஓகே.
இவர்களெல்லாம் குற்ற பின்னணி உடையவர்கள், இவர்களெல்லாம் குற்ற பின்னணி உடையவர்கள்.
ம் அது அதுக்கு தாங்க இதுல போடல.
அப்புறம்
யார் வெளியிட்டாங்க? தைரியம் தான் போட்டு கொடுங்க. இதுல காங்கிரஸ் கமிட்டி கமிட்டின்னு போடுங்க, இல்ல திமுகன்னு போடுங்க, இல்ல நாயுடு பேரவைன்னு போடுங்க, போடுங்க
போட்டு தரேன், போட்டு தரேன், போடு போடு.
ஐயா நிறைவான உங்களை கருத்து. இன்றைய தினம் தற்போது ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தார் annamalai அவர்கள். நான் வந்து அவர் எங்க எங்க கட்சியை பத்தி பேசினதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை நான் உள்ளாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைக்கும் போது சொன்னாரு. நான் இன்னும் வந்து செல்வ பெருந்தகையோட வண்டவாளத்தை நான் வெளியே விடுவேன். அவரோட மனைவி பேர்ல லண்டன்ல வந்து எவ்வளவு கோடி கோடியான பணத்தை வந்து பரிமாற்றம் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் கூட நான் இப்போ சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இன்னும் லிஸ்ட் பெருசா போகும் போலயே annamalai அவர்கள் வந்து ரெடியா வச்சிருக்காரு போலயே.
ஏன் annamalai வந்து ஆருத்ரால எங்கெங்க எல்லாம் வந்து ஹவாலா மூலியமா பணத்தை கொண்டு போய் சேமிச்சு வச்சிருக்காருன்னு மத்தவங்களுக்கு தெரியாதா?
சார். ரெண்டு பேரும் வெளியிடுங்க சார்.
தெரியாதா?
யார் யார் என்ன பண்ணி யார் யார் என்ன பண்ணிக்கிறீங்கன்னு வெளியே வரட்டும் சார். மக்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
வரட்டும் வரட்டும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாதான் உண்மை வரும். பாத்துக்குவோம், உண்மை வரட்டும். annamalai வெளியிடட்டும், செல்வ பெருந்தொகையும் வெளியிடுவாரு, பாப்போம்.
ஏன் இவ்வளவு பெரிய சண்டையில ஏன் நீங்க திமுக ஏன் கம்முனுக்கிறீங்க?
நாங்க அதுல சம்பந்தம் இல்லை, இல்ல சம்பந்தப்பட்டா தானே நாங்க சொல்ல முடியும்.
மடியில் கனம் இருக்கிறதா இல்ல இது மடியில் கனம்?
எங்களுக்கு மடியில கனமும் இல்ல, வழியில பயமும் இல்ல. நாங்க ஒண்ணும் ஆருத்ரால கையெழுத்து வாங்கல.
சார் இன்னைக்கு நான் சொல்றேன், இன்றைக்கு திட்டமிட்டு இதை காங்கிரஸ் சார் பரப்புறாங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை திசை திருப்புவதற்காகவே இந்த விஷயம் பேச பரவலாக பேசப்படுகிறது.
ஓ, இது டைவர்ஷன் பாலிடிக்ஸ் சொல்றாரு.
ஆமா, இன்னைக்கு என்ன சார்?
ஆமா, டைவர்ஷன் பாலிடிக்ஸ். யார் யார் டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பேசுனது? யார் யார் பேசுனது?
சார்
annamalai பேசினாரா, காங்கிரஸ்காரன் பேசினாரா, இல்ல திமுக காரன் பேசினாரா?
செல்வம் தான் முதல்ல கலப்புறாரு, செல்வம் தான் கலப்புறாரு, செல்வம் தான் கலப்புறாரு.
எது?
செல்வன் தான் வந்து பேசினாரு, இந்த மாதிரி குற்ற பின்னணி உடையவர்கள் பாஜகவில் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் தான் பேசினாரு.
என்ன மயிருக்கு இப்ப அதை பேசணும்?
அவரை வந்து யார் சொன்னது? அவர் தான் இதுல உள்ளவரு, குற்ற அவர் தான் ரவுடி லிஸ்ட்ல இருக்காரு, அவருக்கு தான் தெரியும்னு சொன்னது யாரு?
இல்ல இல்ல இல்ல
பதிலடி கொடுத்தாரு அவரு. அவர் தான் வந்து இந்த புக்லெட்டை காமிச்சு இந்த பாருங்க இவ்வளவு குற்ற பின்னணி உடையவர்கள்.
ஏய், அதெல்லாம் முதல் நாள் பிரஸ் மீட்ல பண்ணது அப்ப அதுதான்.
ஏன் சார் ஒரு சார் ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த ரவுடி எல்லாம் போயிட போறோம் நான் பிஜேபி விட்டு. ஏன் கலர வண்டி தானே? எதுக்கு ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனை இப்ப நடந்து கொண்டு இருக்கிற போது எதுக்கு பிரச்சனை டைவர்ட் பண்ணி பல மீடியாக்கள் இன்னைக்கு வந்து அண்ணாமலையா செல்வமா இவர் அக்யூஸ்டா இவர் அக்யூஸ்டான்னு பேசுகிற நிலைக்கு கொண்டாந்துட்டீங்கல்ல. இதுதான் இந்த அரசாங்கத்தின் சதி இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் வருது.
ஆமா, அரசாங்கம் சகதி இருக்கு, சதி இல்ல சகதி இருக்குது. சும்மா என்னத்தையாவது ஊன்னாக்க உடனே அரசாங்கத்தையே கழுவி ஊத்துறது.
காமா காமாட்சி காமாட்சியோட மீச சும்மா துடிக்காது. இதுல ஏதோ சதி இருக்கு.
இப்போ மக்கள் பிரச்சனையில இருந்து திசை திருப்ப இந்த மாதிரி ரெண்டு தலைவர்களை வந்து மோத விட்டுருக்கோமா?
என்ன மக்கள் பிரச்சனை, என்ன மக்கள் பிரச்சனை தாங்க பேசுறது?
இப்ப இன்று கூட இப்ப பாருங்க,
ஆம்ஸ்ட்ராங் செத்து போயிட்டாரு, நாங்களாம் அழுதுருக்கிறோம். அத அதற்குண்டான விடையை தேடி எல்லாரும் அலையிறான், எல்லாரும் பேசுறான், பிரச்சனை பண்றான்.
அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை உண்டு பண்ணி உண்டு பண்ணிட்டோம் ஐயா.
யார் உண்டு பண்ணது?
ம் உங்க செல்வ பெருந்தகை
யார் யார் உண்டு பண்ணது?
செல்வம்
தான்
selvaperundhagai உண்டு பண்ணல, annamalai தான் உண்டு பண்ணாரு. முத புரியாம பேசாதீங்க. annamalai டெத்து வீட்டுக்கு போயிட்டு பேசுனது அவர் தான். அவன்
சார். அவர் எதுக்கு சார் பேசணும்? selvaperundhagai அவர்கள் முன்னாள் ரவுடின்னு அவர் எதுக்கு சார் பேசணும்?
ஏய் ஏய் லூசு, பேசக்கூடாது.
அவர் selvaperundhagai அவர்கள் பாரதிய ஜனதாவை பார்த்து இப்படி ஒரு கிரிட்டிசிசம் வைக்கிறாரு.
அவர் வைக்கல, புரிஞ்சுக்கோ.
அவர் தான் சார் வச்சார் முதல்ல. selvaperundhagai அவர்கள் தான் இந்த மாதிரி பிரஸ் மீட்ல வந்து சொன்னாரு, பாரதிய ஜனதா இருக்கவங்க பூரா இந்த மாதிரி குற்ற பின்னணி உடையவர்களா இருக்காங்கன்னு சொல்லி நீங்க வச்சுட்ட புக்லெட் தான் நினைக்கிறேன்.
ஏய்,
சார் ஒரு
அந்த புக்லெட்டை காமிச்சார் அவர்.
அது லேட்டா கடந்து நடந்து இப்ப வந்து இப்ப முத நாள் பேசுனது உனக்கு புரியல.
ஒரு சார் சார் ஒரு பிரபல சார் ஒரு பிரபல பத்திரிகை ஆசிரியர் நிருபர் ஐயாயிரம் கோடியை ஆம்ஸ்ட்ராங் வந்து பிரிச்சு கொள்வதில் தான் அந்த கொலை நடந்ததுன்றான் சார் முதல்ல.
ம் ம்
அடுத்து இப்ப நீ என்ன சொல்ற, ஆருத்ரா கோல்ல காசு வந்து அந்த பிரச்சனை தானே சொல்றீங்க.
ம்
அப்ப எல்லாரும் ஒரே வேவ்லென்த்ல ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அசிங்கப்படுத்துறவங்க தானே செய்றீங்க.
ம்
இதோ இன்னைக்கு ஒரு புகைப்படம் வந்திருக்குல்ல, ஆற்காடு சுரேஷ் யாரா கூட இருந்தாருன்னு பேசுங்க. நாசர் கூட இருந்த புகைப்படம் வந்துதா?
ஏங்க, அவன் அந்த நாசர் கூட இருந்தாக்க, இல்ல என் கூட இருந்தா உங்க கூட இருந்தாக்க நாங்கெல்லாம் சேர்ந்து ரவுடிசம் பண்ணோம்னா
அப்ப வந்து பிஜேபி கட்சியில சேர்ந்தா வந்து annamalai
ம் தலைவர்களோட எடுத்துக்க மாட்டாங்களா புகைப்படம்?
எது
annamalai நான் ரவுடிங்க.
தலைவர்களோட புகைப்படம் எடுத்துக்க மாட்டாங்களா?
ஏப்பா, ஆருத்ரா கோல்டுல வந்து மோசடி பண்ணவனை கூப்பிட்டு வந்து அடுத்த நாளே போலீஸ்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கு. அவனை கூட்டிட்டு வந்து நீ ஒரு மாநில பொறுப்பு கொடுக்குற, என்ன பேசுற?
நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் உனக்கு வேணாம் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
என்ன விளையாட்டுத்தனமா இருக்கு, சிறுபிள்ளைத்தனமா இருக்கு.
ஆருத்ரா கொஸ்டின் தானே வையா, சிபிஐ சார் வையா. ஏன்
சிபிஐ அவங்கள்ட்ட தானே சார் இருக்கு. மத்திய அரசு மத்திய அரசு தானே இருக்கு சிபிஐ.
சிபிஐ இருக்குல்ல, இப்ப சிபிஐ வந்து இப்ப நம்ம நாலு பேர் இருக்கோம் சார், மூணு பேர் சார், மூணு பேர் காசு வாங்கியிருந்தோம் வச்சுக்க ஆருத்ராவில வாங்க தானே செய்வான். இப்ப உங்களை மட்டும் சிபிஐ சொல்லிடுது, நீங்க சொல்ல மாட்டீங்க. சிபிஐ வந்து ஓர வஞ்சமா வந்து பண்ணுது. காமாட்சி ஐயா வாங்கியிருக்காரு, மூர்த்தியை வாங்கியிருக்காரு, சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா?
உங்க போலீஸ் இதையும் சொல்லாது. அந்த போலீஸ் ஏதாவது ஒரு சார்பாக சொல்லும்ல, அந்த ஒரு சார்புல பாதிக்கப்பட்டவன் அவனும் எதிராளியே வாங்கியிருக்கான்னு வெளியே சொல்லுவான்ல, அப்ப உண்மை தன்மை வெளியே வந்துடும்ல.
வரத்தான் போது, பொறுத்துருங்க பொறுத்துருங்க.
வைங்க சிபிஐ வைங்க.
இங்க பாருங்க, ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து என்னென்ன ஆருத்ரால களவாணித்தனம் பண்ணியிருக்கான், யாரெல்லாம் காசு வாங்கியிருக்கான் அப்படிங்கிற எல்லா ரிசல்ட்டும் இன்னும் ரெண்டு நாளையில வெளியில வருதா இல்லையா பாருங்க.
ரெண்டே ரெண்டு நாள்ல எண்ணி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல இல்ல கொடநாடுக்கே இன்னும் தீர்வு எதுவும் கிடைக்கல.
ஆமா வந்துரும். ஆமா ஆமா வந்துரும். ஏன்னா இங்க இங்க பாரு, இது காவல்துறை இல்ல, காவல்துறை இல்ல, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறதுல வெளியில வந்துரும்.
ஏங்க சும்மா இவர் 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 கூட பேசுனாலே வேஸ்ட் தான். இவர் இதே தான் சொல்லுவார். இவருக்கு காசு வந்திருக்காது, என்ன பண்றது?
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு நன்றி.